உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.
அந்த வருஷம் தீபாவளி எப்போ வந்துன்னா அதுலேருந்து முப்பத்தஞ்சு நாளோ முப்பத்தி நாற்பது நாள்லேயே வந்தது.
ம்.
பாருங்க, இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸு கூகுள் மேப் பிரகாரம் பார்த்தா லங்கையிலேருந்து அயோத்திக்கு ஃபார்ட்டி டேஸ் ஆகும்.
ம். ம். ம்.
கரெக்டாக ஃபார்ட்டி டேஸ் கழிச்சு வந்து பெருமாள் வந்து பட்டாபிஷேகம் பண்ணிட்டாருன்னு.
ஆஹா! ம்.
அவர் புஷ்ப விமானத்தில் ஆறாம்
நிறைய இருக்கு இந்த மாதிரி. அ, அ.
இது அப்படியே அமக்களமான்றா.
பரவுறது. ஆ. பவர் தானே.
யோசிக்க வேண்டாமா?
ஆ, ஆ.
பெருமாள் புஷ்பக விமானத்துல வந்தார்னு யோசிக்க வேண்டாமா? சில பேர் வெத்தலையை கிள்ளி கிள்ளி சீத்தை போட்டான்னு சொல்றா.
ம்.
ஒன்று சொல்றேன் கேளுங்கோ, சாஸ்திர பிரகாரம் வெத்தலை கொடியிலேருந்து சாட்சாத்தா வெத்தலையை பறிக்கக்கூடாது.
ம். ஓ!
வெத்தலை தோட்டத்துக்கு போயிட்டு இருந்தாலே குளிக்கணும்.
ஓ! ஆ.
ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ராமநவமி எப்படி வந்தது தெரியுமா?
ஆ. ம்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. சித்திரை மாசத்துல வந்தது, அதே வருஷத்துல பங்குனி மாசத்துல இன்னொரு ராமநவமி வந்துருது.
ஓகே.
அதுக்கு அடுத்த வருஷம் சித்திரை மாசம் ராமநவமியே கிடையாது.
ஓகே, ஓகே. நெக்ஸ்ட் இயர்ல இல்ல.
ஒரே வருஷத்துல ரெண்டு ராமநவமி வந்தது.
ரெண்டு வந்துருது. Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வைணவம் அறிவோம் அப்படிங்கிற ஒரு புது பகுதி தொடங்கி அதில் வந்து APN சுவாமிகள் நம்ம சந்தேகங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப அழகாகவும் எளிமையாகவும் பதில் சொல்லிட்டு இருக்கிறார். இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்கிறது நீங்க தெரிவிக்கக்கூடிய அந்த கருத்துக்கள்லையும் கமெண்ட்கள் மூலமும் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். உங்களுடைய கேள்விகளுக்கும் நான் சுவாமிகள்கிட்ட சீக்கிரமே கேட்டு அதற்கான பதில்களை ஒரு தனி எபிசோடாகவும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வார எபிசோடில் நம்ம வந்து hanuman வழிபாடு பற்றி சுவாமிகள்கிட்ட கேட்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். ஏன்னா நமக்கு hanuman அப்படின்னாலே ஒரு ஒரு பலம் வந்துடும். நமக்கு எதுனாலும் உடனே அனுமனை சரணடையணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்போ அனுமனை வந்து அவரை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு அவரை சரணடைகிறதுங்கிறது வந்து இன்னுமே கூட ரொம்ப நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
சுவாமி, அது சைவமாக இருந்தாலும் வைணவமாக இருந்தாலும் hanuman அந்த கோயிலில் கண்டிப்பாக இருப்பார். அவர் இல்லாத கோயில்களை பார்க்கறது ரொம்ப சிரமம்.
ஆமா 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 ஆமா.
அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த hanuman சுவாமி பற்றி பல தகவல்கள் நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஏன்னா பாரத தேசம் முழுமையுமே அனுமனுக்கு வந்து வழிபாடுகள் இருக்கு, ஆலயங்கள் இருக்கு. சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருந்தால் கூட கண்டிப்பாக இருக்கு. ஸோ அப்போ hanuman சுவாமியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்.
ம்
hanuman சுவாமிங்கிறவர் யார்?
hanuman அப்படின்றவர் டக்குன்னு நமக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் என்ன அப்படின்னு கேட்டால், ராம பக்தன், ராமதூதன். அதுதான் ஹனுமானுடையதான மெயின் அடையாளம்.
அடையாளம். ம்.
அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அதை தான் அவர் விரும்புகிறார்.
ம்.
ராமாயண மகாமாலா ரத்னம் வந்தே அனிலாத்மஜம் என்று மகான்கள் ராமாயணத்தில் இவரை கொண்டாடுறா.
ம்.
ராமாயணம்ன்றது ஒரு பெரிய மாலைனாலும் அது நடுநாயகக்கல் ராமன் கூட இல்லை, ஆஞ்சநேயன் தான் அப்படின்னு ஆஞ்சநேயனுடைய பெருமையை சொல்கிறான்.
ம். ம்.
இப்போ நீங்கள் கேள்வியில் கேட்ட மாதிரி புத்திர் பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகத்தான்னு எல்லாமே நமக்கு ஹனுமானுடைய உபாசனையினால சித்திக்கிறது.
கிடைக்கும்.
இதில் ஒரு விசேஷம் என்னன்னா, hanuman என்னும் ஒரு கேரக்டர், ஒரு பக்தர் இன்றளவும் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதுதான் அதனுடைய மெயின் விசேஷம். வைகுண்டத்துக்கு வரியான ராமன் கேட்ட போது கூட hanuman நான் வரல, எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். எனக்கு ஒண்ணுமே வேண்டான்ட்டார். வைகுண்டம் வரியான்னா ராமன் எல்லாரையும் அழைச்சின்னு போனான், புல்லு பூண்டெல்லாம் வைகுண்டத்துக்கு அழைச்சின்னு போனான். நீ வரியான்னு வரலன்ட்டார். ஏன் வரலன்னார்? நீ என்னை சேர்த்து கட்டின்ட, ராம கைங்கரியம் பண்ணினதுக்கு ராமன் அனுமாரை சேர்த்து கட்டின்ட்டான்.
ம்.
இந்த உடம்பை விட்டுட்டு இன்னொரு உடம்பு எனக்கு வேண்டாம். என் ராமன் கட்டிண்ட இந்த உடம்பை விட்டுட்டு பரவாசுதேவனுடைய சம்பந்தம் கூட எனக்கு வேண்டாம். அந்த ராமன் தான் பரவாசுதேவன்.
ம். ம். ம்.
சரி, இங்கே எப்படி இருப்ப, உனக்கு என்ன ரெக்ரியேஷன், என்ன பொழுது போகும் அப்படின்னா, நான் ஹாட் ஸ்டாரில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன், Sakthi Vikatan பார்த்துன்னு உட்காந்துருப்பேன், இன்டர்வியூலாம் வந்து பார்த்துட்டு இருக்கேன், அப்புறம் வந்து கேம் நிறைய டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம், எங்கெங்கெல்லாம் ராமா உன்னை மக்கள் வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கிறாளோ, எங்கெல்லாம் உன்னுடைய பாராயணங்கள் நடக்கிறதோ, ராமாயண பாராயணங்கள் நடக்கிறதோ, தத்ர தத்ர கிருத்தமஸ்தகா, வேற ஒன்றும் வேணாம், அப்படியே அப்படி கையை கூப்பி உட்காந்து போகிறான்.
புரியுது.
அப்படியே உடம்பு சிலுக்குமா அவருக்கு, கண்ணேறு ஜலம் பெருகிட்டே இருக்குமா.
ம்.
பாஷ்பவாரி பரிபூர்ண லோச்சனம். இதுதான் மாருதிக்கு ஐடென்டிஃபிகேஷன். இன்னைக்கும் இப்போ நாம் இங்கே பேசச்சே இங்கே ஒரு இடத்துல மாருதி இருப்பார். ராமனை பற்றி நாம் பேசணும்னா அங்கே மாருதி வந்துருவார். ராமநாமாவை சொன்னால் மாருதி இருப்பார் அங்கே. ராம சரித்திரம் சொன்னால் மாருதி இருப்பார். ராமாயண பாராயணம் பண்ணால் மாருதி இருப்பார். இன்னைக்கும் நம்மிடையே வாழ்ந்து கொண்டு நம்மை ராமநாம பிரச்சாரத்தில் ஈடுபடுத்தக்கூடிய மகாத்மா ஆஞ்சநேய சுவாமி.
சிறப்பு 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 சிறப்பு. சரி, இப்போ ரா அனுமன் சுவாமி இருக்கிறாரு. அனுமன் சுவாமியை வழிபடுவதற்கு ஏதாவது பிரத்யேகமான முறைகள் இருக்கா? ஏன்னா அனுமன் சுவாமி வந்து ஒரு பிரம்மச்சாரி, அவரை வந்து பிரம்மச்சாரிகள் நிறைய வழிபடலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கு. எல்லாரும்
சுவாமி, எந்த பக்தர்களையும் பகவானையும் வழிபடுவதற்கு பக்தி தான் முக்கியம்.
ம். ஓகே. ம்.
பாயிண்ட் நம்பர் ஒன்று.
ம்.
அந்த பக்தியினுடைய லிமிட்டேஷன் எது, அதாவது வழிபாட்டு முறையில் எது லிமிட்டேஷன் நம்ம புரிஞ்சுட்டா போருமே தவிர்த்து தொட்டதுக்கெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வேடிக்கை, தப்பாக நினச்சக்கூடாது.
ஆ.
அனுமாருக்கு வடமாலை சாத்தலாமான்னு ஒருத்தர் என்னை கேட்டார்.
ம்.
எனக்கு நிஜமாவே தெரியல இதுக்கெல்லாம் என்ன பிரமாணம் இருக்குது, வெத்தலை மாலை போடுறதுக்கு வடமாலை போடுறதுக்கு.
ம்.
சில பேர் வெத்தலையை கிள்ளி கிள்ளி சீத்தை போட்டான்னு சொல்கிறா.
ம்.
ஒன்று சொல்கிறேன் கேளுங்கோ, சாஸ்திர பிரகாரம் வெத்தலை கொடியிலேருந்து சாட்சாத்தா வெத்தலையை பறிக்கக்கூடாது.
ம். ஓ.
வெத்தலை தோட்டத்துக்கு போயிட்டு இருந்தாலே குளிக்கணும்.
ஓ. ஆ. சரி.
அப்போ வீட்டில் வெத்தலை கொடி இருந்தால் என்ன பண்ணுறது?
அதுதான்.
குளிக்கிறதுக்கு முன்னாடி வெத்தலையை பறிக்கிச்சுட்டு குளிச்சிடணும்.
ஓ! சரி. ஆ, ஆ, ஆ. இது ஒரு புது தகவல்.
இப்போ நீங்கள் சைலபதி வந்திருக்காரு என்ன தேடினா ஒரு ரெண்டு நிமிஷம் உங்களுக்கு வெத்தலை பாக்கு கொடுக்குறது நான் போய் போய் பறிச்சுன்னு வந்து கொடுக்கக்கூடாது.
போய் பறிச்சுன்னு வரக்கூடாது. கூடாது. ஆ, ஆ, ஆ.
அதனால் சீதா அதை காரியத்தை பண்ணியிருப்பாளான்றது யோசிக்கணும்.
ம், ம்.
ஒரு சமத்காரம், அதுக்கோசரம் கதைகள் சொல்கிறோம் நம்ம.
ம். ம்.
அப்போ இந்த வடமாலையை பற்றி என்னை கேள்வி கேட்டான்.
ம்.
எனக்கு தோணினதுன்றதை நான் சொன்னேன்.
ம், ம்.
ராமாயணத்தில் பட்டாபிஷேகம் பொழுது இந்திரன் வந்து ஒரு சங்கிலி, தங்கச் சங்கிலி பரிசளித்தான் பெருமாளுக்கு, ராமன் கிட்ட.
ம். ம். ம்.
ராமன் அதை சீத்தை கிட்ட கொடுத்து பிரதேகி சுபகேஹாரம் எஸ்ய துஷ்டாசி பாமினின்னு ஒரு ஸ்லோகம் சொல்றார்.
ம். ம்.
அது ஒரு வார்த்தை. அம்மா சீத்தை, இதை உனக்கு யார் ரொம்ப வேண்டியவாளோ, யாருக்கு கொடுக்கணும் உனக்கு ஆசை இருக்கோ அவளுக்கு நீ இதை கிஃப்ட் கொடுன்னே சீத்தை பக்கத்தில் இருக்கிற ஹனுமாருக்கு அந்த வடமாலையை போட்டான்.
அவளுக்கு குடுத்துடு. ம். ஓ!
இந்த சங்கிலியை ரெட்டை வடை சங்கிலி, ஒத்த வடை சங்கிலி சொல்கிறோம் இல்லையா, ஒத்த வடை சங்கிலி இல்லையா, அதை எழுதினவர் ஒருத்தர் என்ன பண்ணார், சீத்தை அந்த காலத்தில் வட்ட சங்கிலி அப்படின்னு போடுவான், வட்ட மாலை அப்படின்னு போடுவான்.
ம். ம், ம், ம். ஆமா. ஆமா. ம். ம். ஆ, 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 ஆ.
வட்டம்னா வட்டம்,
ஆ. புரியுறது. ஆ.
அதை க டிரான்ஸ்லேஷனில் எழுதியிருக்கார் போல இருக்கு.
ஆ.
சீதா ஹனுமாருக்கு வடமாலை போட்டான்னு. அதை நாம ஒருத்தர் எப்படி படித்தார், சீதா ஹனுமாருக்கு வடமாலை போட்டா, சீதையே ஹனுமாருக்கு வடமாலை போட்டா, அப்ப ஹனுமாரை வழிபடுவதற்கு வடமாலை முக்கியம்னு.
வடை மாலை போட்டார். ஆ. வடை மாலை போட்டார்னா, சி
இது நான் சொல்றது.
ஆ.
ஆனால் இன்னைக்கு வடமாலை சாற்றி பகவான் ஹனுமாரை வழிபடுவது என்பது பெரியோர்களே ஏற்றுக்கொண்டு விட்டது ஒரு விஷயம்.
விஷயம். ம்.
அது வழிபாட்டு முறையில வந்துடுத்து.
வந்துடுத்து. ஆமா.
இப்ப நாம அதை வந்து சரியா தப்பா இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, ஹனுமார் ஏத்துன்னு இருக்கார், அனுகிரகம் பண்றார்.
ம். ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு நல்ல உயர்ந்த ஸ்ரீ வைஷ்ணவர்களா இருக்கக்கூடிய பரமை காந்திகளா இருக்கக்கூடிய பெரியோர்கள் கூட அனுமாருக்கு வடமாலை சாற்றுவதை அங்கீகரித்துள்ளார்கள்.
ம். அப்புறம் என்ன?
அதான் விஷயம். அப்புறம் ஒரு பக்தரை விக்கிரக வடிவில் நாம் கொண்டாடும் பொழுது இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு ரொம்ப ஓவராக யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் பிரம்மச்சாரியாக தான் இருக்கட்டும், அவர் பிரம்மச்சாரி தான், ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
ம். ம்,
ஆனால் அவருடையதான உற்சவங்களை நாம் கொண்டாடுறதுல தப்பு கிடையாது. அவருக்கு தேனும் பாலும் தயிரும் வெண்ணையும் சாற்றி நாம் அவரை பூஜை பண்ணுறதுல ஒரு தவறும் கிடையவே கிடையாது.
ம். ம்.
அந்த கோவில்களில் அனுமாருக்கு என்ன வழிபாட்டு முறையோ கண்ணை மூடி அதை நாம் ஒத்துண்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
புரியுது புரியுது.
இப்போ நார்த் சைட்லாம் போனால் உடம்பு முழுக்க சிந்தூரம் தடவுவா, சீதாதேவி தடவி விட்டான்னு சொல்லுவா.
ம். ம்.
சரி, இந்த கதையை நாம் அப் அப்ஜெக்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை இந்த கதைகளை. இப்போ சீதா வடமாலை போட்டான்னு சொன்னாலும் நான் அது அப்ஜெக்ஷன் இல்லை, வெத்தலை மாலை போட்டாலும் அப்ஜெக்ஷன் இல்லை அதில்.
ம். இல்லை, புரியுறது. ம். ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு அது வழக்கத்தில் இருக்குது.
ம். ம். ம்.
சரியா? இன்னைக்கு வழக்கத்தில் இருக்குது.
ஆமாம்.
உங்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறேன்.
ம்.
இந்த நெல்லூர்லேருந்து நீங்கள் என்ன ஊர் அது, சிம்மாச்சலம் போகிற வழி, அந்த ரூட்டு போவோம் நெல்லூர்லேருந்து.
ம்.
அங்கே ஒரு அனுமத் சன்னதி இருக்குது.
சரி.
அங்கே hanuman தன்னுடைய மனைவியோடு இருக்கார். தினந்தோறும் அவருக்கு கல்யாண உற்சவம் நடக்கிறது.
ஓ. ம். பரவாயில்லையே, புது தகவல் எங்களுக்கு. ம்.
ஆமாம், எனக்கு அந்த ஊர் பேர் ஞாபகம் இல்லை, கூகுளில் வரும் அந்த ஊர்.
ம். ம்.
நெல்லூர்லேருந்து போகிற ரூட் அது.
ம்.
அங்கே ஹனுமானுக்கு நித்தியம் கல்யாண உற்சவம் நடக்கிறது.
கல்யாண உற்சவம் நடக்குது. ம்.
பக்தர்கள் வேண்டிக் கொண்டு ஹனுமாருக்கு கல்யாண உற்சவம் பண்ணி வைக்கிறான்.
புரியுது. ம்.
சரி, இப்போ சில பேர் பிள்ளையார் வந்து பிரம்மச்சாரின்றான், சித்தி புத்தியோட பிள்ளையார் உண்டுன்னு நம்ம சொல்கிறோம்.
ஆமாம், இருக்கிறார் இருக்கிறார். ஆமாம், அவருக்கே கல்யாண உற்சவம்லாம் பண்ணுறாளே சித்தி புத்தியோட. ம்.
அந்த மாதிரி அனுமாருக்கு அந்த ஊரில் கல்யாண உற்சவம் உண்டு.
ஓகே. ம்.
பிரார்த்தனை ஜனங்க அப்படி கூட்டம் கூட்டமாக வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறான்.
ம். ம்.
ஒரு சமயம் துவாரகையில் நான் இருக்கச்சே, அவர் துவாரகா சங்கராச்சாரியர் இதுக்கு முன்பாக இருந்தவர்.
ம்.
அவரை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரம் நாங்கள் சம்ஸ்கிருதத்திலேயே தான் நாங்கள் பேசிட்டோம். அப்போ இதை பற்றி ஒரு கேள்விகள் வந்தது. ஏன்னா அந்த ஊரில் ஹனுமானுக்கு ஒரு பிள்ளை உண்டு அப்படின்னு, மகரத்வஜன் ஒரு பிள்ளை உண்டுன்னு அந்த ஊரில் சொல்கிறான் துவாரகையில்.
ம். ம். ம்.
அவர் சமுத்திரத்தை மேலே போச்சு, அவருடைய அந்த வியர்வை துளி கீழே விழுந்தது, அதில் அதை ஒரு மீன் முழுகித்து அதுலேருந்து ஒரு பிள்ளை பிறந்தது அப்படின்னு அங்கே ஒரு கோவில் இருக்குது.
ம். ம்.
இதை பற்றி ஒரு சில சர்ச்சைகள் வந்த பொழுது நான் சொன்னேன், இங்கே ஆந்திர பிரதேசத்தில், எனக்கு இது தெலுங்கானா ஆந்திரா டிஃப்ரென்ஸ் தெரியாது, நான் சொல்கிற ஊர் இது, அந்த ஊரில் வந்து அனுமாருக்கு அவருடைய மனைவியோட கோவில் இருக்குது அப்படின்னு சொன்னேன்.
ம். ஆ, புரியுது புரியுது.
அது எதிர்பக்கத்தில் ஒரு மலை மேலே ஒரு நரசிம்மர் சன்னதி, ரொம்ப அழகான நரசிம்மர் சன்னதி இருக்கும், ரொம்ப அற்புதமான ஒரு நரசிம்மர் சன்னதி.
ம்.
ஒரு ஏரிக்கரையில் இந்த அனுமார் கோவில் பிரமாதமான கோவில், பெரிய கோவில், நிறைய ஜனங்கள் நித்தியம் வந்துட்டு போகிறாங்க. ஆகையால் இது ஒரு எல்லாத்துலேயும் ஒரு வித்தியாசங்கள் இருக்கு.
ஓகே.
அந்த ஊரில் வழிபாட்டு முறை அதுதான்.
ம். ம்.
அங்கே போய் நம்ம அனுமாரை பிரம்மச்சாரியை ஸ்தாபிக்க முடியுமா?
முடியாது.
இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் ராமானுஜரை எப்படி சேவிச்சிருப்பீங்க?
ராமானுஜர் அவர் தனியாக சன்னியாசியாக தான், யதியாக தான்.
சன்னியாசி, சன்னியாசி கையில் ஒரு திருதண்டத்தோட காஷாயத்தோட கழுத்துல துளசி மாலை மணியில்.
ஆமாம் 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 ஆமாம். ம்.
ராமானுஜரை எங்கேயாவது இல்லறத்தில் இருக்கிறவரா நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்லையே, நான் இது வரைக்கும் தரிசனம் இல்லை, தரிசனம் பண்ணல.
பார்த்துருக்கீங்களா? இமேஜின் பண்ணியிருக்கீங்களா?
இல்லையே.
மதுராந்தகம் கோவிலில் ராமானுஜர் இல்லற திருக்கோலத்தோடு இருப்பார். என்ன மாதிரி இப்படி வெளுப்பு வேஷ்டியில் கச்சை உடுத்தின்னு வேஷ்டியோட தான் உட்காந்துட்டு இருப்பார்.
ராமர் கோயிலில் ஏரிக்கரை
ராமர் கோவிலில் ராமானுஜர் மதுராந்தகத்தில் அப்படி தான் இருப்பார்.
ஓ.
உலகத்தில் வேற எங்கேயும் ராமானுஜருக்கு அப்படி ஒரு சன்னதி கிடையாது.
ஓ.
ஏன்னா ராமானுஜர் துறவரம் ஏற்பதற்கு முன்பாக அந்த மதுராந்தகம் கோவிலில் தான் ராமானுஜருக்கு வைணவ தீட்சை பெரிய நம்பிகளால் அளிக்கப்பட்டது.
ஓ.
அங்க இருக்கிற மகிழ மரத்தின் அடியில.
ம் ம் ம். சிறப்பு சிறப்பு.
உலகெங்கிலும் நீங்க ராமானுஜரை சன்னியாசியா தான் பார்ப்பீங்க.
ம்.
மதுராந்தகம் கோவில்ல மட்டும்தான் ராமானுஜரை இல்லறத்துல இருக்கக்கூடியவரா பார்ப்பீங்க.
பார்க்குறோம். ஆ ஆ ஓகே, புரியுது.
அந்த மாதிரிதான்.
ஓகே சுவாமி, இப்போது hanuman jayanti கொண்டாடுறோம் நம்ம.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் அமாவாசை அதில் கொண்டாடுவோம். இப்போ நார்த் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது ஏப்ரல் மாதம் அந்த மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி இரண்டு மூன்று வகையாக அந்த பாகுபாடுகள் அந்த பிரிவு இருக்குது.
ஆமாம்,
எதனால் அந்த மாதிரி கொண்டாடுறாங்க?
ரெண்டு மூணு விஷயங்கள். இன்றைக்கி எல்லாமே டெய்லி கேலண்டரில் நாம் வந்து ஆண்ட்ராய்டில் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
ம் ம்
ஆனால் பஞ்சாங்கங்களில் வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம், அது சௌரமான ரீதி சாந்திரமான ரீதின்னு சொல்லுவாள்.
ம் ம்
ஒன்று வித்தியாசம் பார்த்துருக்கீங்களா? சில சமயம் ராமநவமி நமக்கு சித்திரை மாதம் வரும், சில சமயம் ராமநவமி பங்குனி மாதமே வரும்.
ம் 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 ம்
ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ராமநவமி எப்படி வந்தது தெரியுமா?
ஆ ம்
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. சித்திரை மாதத்தில் வந்துட்டு அதே வருஷத்தில் பங்குனி மாதத்தில் இன்னும் ராமநவமி வந்துடுது.
ஓகே.
அதுக்கு அடுத்த வருஷம் சித்திரை மாதம் ராமநவமியே கிடையாது.
ம் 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 ஓ ஓகே ஓகே. நெக்ஸ்ட் இயரில் இல்லை, ரெண்டு வந்துடுது.
ஒரே வருஷத்தில் ரெண்டு ராமநவமி வந்தது.
ஆ ஆ ஆ ஆ
அந்த வருஷத்தினுடைய சித்திரை மாசத்துலேயே ராமநவமி வந்தது, பங்குனி மாசத்துலேயே ராமநவமி வந்தது.
ம் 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 புரியுது. ம் ம்
அந்த மாதிரி அப்ப சௌரமான சாந்திரமான ரீதி என்பதாக சொல்லுவாள். இப்போ யுகாதி பண்டிகைன்னு கன்னடர்கள் தெலுங்கர்கள் எல்லாரும் கொண்டாடுறாங்க.
ஆமாம்.
வைணவ திருக்கோயில் எல்லாத்துலையும் யுகாதி பண்டிகை உண்டு. ஸ்ரீரங்கத்தில் உண்டு, காஞ்சிபுரத்தில் உண்டு, திருவள்ளூரில் உண்டு, எல்லா கோவிலும் உண்டு.
ம் ம்
திருமலையப்பனுக்கு என்றைக்குமே உண்டு, அது விசாரம் இல்லை. இது போல ஸ்ருதிஹி விபின்னாக ஸ்மிருதயோ விபின்னாக, ஆச்சாரம் டிஃபர் ஆகும், மகர்ஷிகளுடைய கொள்கைகள் டிஃபர் ஆகும், பஞ்சாங்கத்தினுடைய கணிப்பு டிஃபர் ஆகும்.
ம் ம்
நர்மதா நதிக்கரைக்கு அந்த பக்கம் ஒரு வழக்கம், இந்த பக்கம் ஒரு வழக்கம். சில சமயங்கள்ல இந்த ஆவணி ஆவட்டம்ன்றது ஆடி மாசமே வரும், சில சமயத்தில் ஆவணி மாசமும் வரும்.
ம் புரியுது.
அதனால வடதேசங்கள்ல என்ன பண்ணியிருக்கா அப்படின்னு சொன்னா, ஹனுமத் ஜெயந்தியை அவ துளசி ராமாயணம் அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சில ரீதிகள், சில வேற புரா வேற சில புராணங்கள், வால்மீகி ராமாயணத்தில் கூட ஹனுமத் ஜெயந்திக்கெல்லாம் பிரமாணம் கிடையாது.
புரியுது.
வெங்கடாச்சல மகாத்மியத்தில் ஹனுமத் ஜெயந்தியை பற்றி சில குறிப்புகள் வருது.
இருக்கு. ம்.
சமீபத்தில் கூட அது ஒரு பெரிய சர்ச்சையாக கூட கலந்தது.
ஆமாம், அவ திருப்பதி அந்த மலையில தான் ஆஞ்சநேயர் அவதாரம் பண்ணார் அப்படின்னுட்டு கூட சொல்கிறேன்.
ஆமாம், அப்படின்றத பற்றி ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கூட பண்ணியிருக்கான்.
ம்
அந்த வெங்கடாச்சல சுவாமியினுடைய அந்த கோவிலுக்கு நேர் முன்னாடி பார்த்தீங்கன்னா பேடி ஆஞ்சநேயரா அப்படின்னு ஒரு சன்னதி ஒன்று இருக்கும்.
ம் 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 ம்
அவர் கட்டி போட்டிருப்பான். ஏன்னா ரொம்ப விஷமம் பண்ணுறான்னு அஞ்சனாதேவி கட்டி போட்டான் அவரை. அதனால் பேடி ஆஞ்சநேயர்னு பேர் அவருக்கு.
ம் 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 ம்.
பேடினா நான் கட்டி போட்டவர் அர்த்தம். இது ஒவ்வொரு ஊருடைய வழக்கத்தில் கொண்டு வந்ததான விஷயங்கள்.
ஓகே.
நாமோ அன்னைக்கு வழிபட்டால் தான் சிறப்புன்றது இல்லையே.
ம். ம்.
என்னைக்கும் நாம பகவானை வழிபடலாம். ஒன்று. அதுவும் அனுமாரை போல சிரஞ்சீவிகள் அவ தினந்தோறும் சந்தோஷமா இருந்து தினந்தோறும் நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடியவா. ஸோ வடதேசத்தில் இந்த நர்மதா நதிக்கு அந்த பக்கம்ன்றதுனால அந்த ஊரினுடையதான பழக்க வழக்கங்கள் வேறு தான்.
ஓகே, புரியுது.
இப்போது ராமன் பட்டாபிஷேகத்தை தீபாவளின்னு சில பேர் சொல்லுவாள், விஜயதசமின்றதா ஒரு கணக்கு சொல்லுவாள்.
ம். ஆமாம். ஆமாம். ம்.
எனக்கே கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சில சமயம். வாட்ஸ்அப்பில் வருது இந்த படித்ததில் பிடித்ததுன்னு எல்லாருமே பைத்தியம் மாதிரி ஃபார்வர்ட் பண்ணுறான். தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னை பொறுத்தவரை படித்தவுடன் கிழித்து விடவும் தான் அது. ஏன்னா ராவணவதமானவன்னு ஹனுமா ரா ராமன் வந்து அங்கேருந்து அயோத்திக்கு வந்து பட்டாபிஷேகம் பண்ணிட்டார் அப்படின்றதுக்கு தீபாவளி ஐப்பசி இல்லையா?
ம். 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 ம்.
ஐப்பசி தானே தீபாவளி வருது.
ம்.
புரட்டாசி கரெக்டாக புரட்டாசி விஜயதசமி, விஜயதசமியில் ராவண சம்ஹாரம் பண்ணிட்டு பெருமாள் அங்கேருந்து ஐப்பசி தீபாவளி அன்னைக்கு பட்டாபிஷேகத்துக்கு வந்தார்னு ஒரு கதை சொல்கிறான்.
ம். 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 ம்.
கதை இருக்கட்டும், எனக்கு அதை பற்றி விசாரம் இல்லை.
ம். ம்.
அதுக்கு அவள் என்ன பண்ணுறா, லங்கையிலேருந்து ஒரு ரோட் மேப் ஒன்று போடுறான்.
ம்.
ரோட் மேப் போட்டு அந்த வருஷம் தீபாவளி எப்போ வந்துன்னா அதுலேருந்து முப்பத்தஞ்சு நாளோ முப்பத்தி நாற்பது நாள்லேயே வந்தது பாருங்க.
ம். ம்.
இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸு கூகுள் மேப் பிரகாரம் பார்த்தா லங்கையிலேருந்து அயோத்திக்கு ஃபார்ட்டி டேஸ் ஆகும்.
ம். ம். ம்.
கரெக்டாக ஃபார்ட்டி டேஸ் கழிச்சு வந்து பெருமாள் வந்து பட்டாபிஷேகம் பண்ணிட்டான்னு.
ஆஹா! ம்.
அவர் புஷ்பக விமானத்தில் ஆறாம்
கரெக்ட்டு. புஷ்பகம் அ ஆமா.
லங்கையிலேருந்து பெருமாள் கிளம்பி நேர அயோத்திக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் பரத்வாஜ ஆசிரமத்தில் இருந்துட்டு அங்கே சாப்பிட்டுட்டு நேராக அயோத்திக்கு போயிட்டார்.
ஆ. ம். ம். வந்துட்டாரு.
இவன் நாற்பத்தஞ்சு நாள் கேல்குலேட் போட்டு பை வாக்கு கொடுத்துட்டு இருக்கான்.
ஆமா. ம். ம். ம்.
என்ன செய்யும், நிதின் கட்கரி போட்ட ரோடை வந்து ராமர் அப்பையா யூஸ் பண்ணார்.
அது சரி. நிறைய இருக்கு இந்த மாதிரி. அ, அ.
இது அப்படியே அமக்களமான்றான்.
பரவுறது. ஆ. பரவுறது அப்படியே பரவுறது தானே. சோசியல் மீடியாவோட பவர் தானே.
ஆ யோசிக்க வேண்டாமா?
ஆ, ஆ.
பெருமாள் புஷ்பக விமானத்துல வந்தார்னு யோசிக்க வேண்டாமா?
ம், ம், ம்.
பை ரோடு நாற்பது நாள் ஆகுது பாருங்க லங்கையிலேருந்து அயோத்திக்கு போகிறதுக்குன்னா.
கரெக்ட்டா இருக்கு. கணக்கு கரெக்ட்டா வருது அப்படிங்கிற மாரி.
ஆ இது ஃபார்வர்டட் மெனி டைம்ஸ் வருது.
ம், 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 ம்.
அந்த ஒரு கணக்கெல்லாம் பார்த்தோம்னா ஒவ்வொரு ஆச்சாரம்ன்றது அங்கங்கே மாற்றிக்கொள்ளப்படுகிறது.
ம். ம்.
இப்போ நம்ம ஊரில் இருக்குது சார், இங்கே சுவாமி கோவிலில் பூஜை பண்ணுறவா இடுப்பில் துணி கட்டிட்டு தான் பூஜை பண்ணணும்.
ம். ம்.
பதரிகாசிரமத்தில் போனால் சொக்கா போட்டுன்னு தான் இருக்க முடியும்.
ம்.
அந்த குழுவில் அவரை சொக்காயை கட்டினா அந்த பூஜாரி என்ன பண்ணுவார்? ஃப்ரீஸ் ஆகிடுவார்.
அவ்வளோதான். ஃப்ரீஸ் ஆயிடுவார். ஆமா, ஆமா.
இங்கேருந்து நான் வாங்கவே முரட்டு பிடிவாதம் பிடிக்கக்கூடாது.
பண்ணக்கூடாது.
தேசாச்சாரம்ன்றது இருக்குது, காலத்திற்கு அனுகுணமான வழிகள் என்பதாக இருக்குது.
ஆமா. ம்.
சிஷ்டாச்சாரம்னு சொல்லுவோம். அந்தந்த ஊர் பெரியோர்கள் ஒரு பழக்க வழக்கத்தை ஏற்படுத்தி இருப்பா, அந்த பழக்க வழக்கத்தின்படி நாம் நடக்கணும்.
ம். புரியுது. ம் ம் ம்.
அதான் இந்த டிஃபரன்ஸ் உண்டு.
உண்டு.
ஸோ ஒரு ஊரில் அனுமார் பிரம்மச்சாரின்றோம், ஒரு ஊரில் அனுமார் கல்யாணம் ஆனவர்ன்றோம், இன்னொரு ஊரில் அனுமாருக்கு பிள்ளையே பிறந்திருக்குன்றதாக சொல்லி சொல்கிறோம்.
ம். ம்.
இவ்வளவு கன்ஃபியூஸ் அப்படி வருதுன்னு சொல்ல வேண்டாம். ஏன்னா நம்ம கண்ணில் படாத இதிகாச புராணங்கள் இன்னும் லட்சோபலட்சம் இருக்குது.
இருக்கு. ம்.
நாம் ஒரு ராமாயணத்தை தான் பார்த்துருக்கோம்.
ம்.
ஒரு ராமாயணத்தை தான், அதை கூட நாம் இன்னும் முழுக்க பார்க்கல.
ம். ம்.
ராமாயணம் முழுக்க பார்த்தவாளா நம்மளாம்? பாகவதம் முழுக்க ஒரு லட்சம் ஸ்லோகம் முழுக்க வாசிச்சவாளா?
இல்லையே.
எங்கேயோ நுனிப்புல் மேய்ஞ்சிட்டு நாம பேசிட்டு இருக்கோம், வெட்டி நியாயம் பேசிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்.
நம் அதாவது இன்னும் அந்த இலக்கியங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் அத்தாரிட்டேட்டிவாக இருக்கு. பகல்ல நட்சத்திரம் சந்திரனும் தெரியலன்றதுக்கோசரம் அது இல்லைன்னு ஆயிடுமா?
கிடையாது.
உங்களுக்கும் எனக்கும் அந்த பிரமாணம் தெரியலன்றதுனால அது தப்பாகாது.
புரியுது புரியுது. சரி, Okay, right.
இதை ஏற்றுட்டு தான் போகணும்.
இப்போது அனுமன் சுவாமியை வழிபடுவதற்கு, எளிமையாக வழிபடுறதுக்கு, உபாசனை பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்?
ம். சுந்தரகாண்ட பாராயணங்கள் பண்ணும்பொழுதெல்லாம் ஹனுமானுடைய உபாசனை தான் சொல்லப்படுறது.
ம்.
ஹனுமத் ஸ்தோத்திரங்கள் நிறைய பண்ணியிருக்கேன்.
ம்.
ஹனுமத் பஞ்சகம், ஹனுமத் பஞ்சாசத்து, ஹனுமத் விம்சதி, இப்படி பல பேர் ஸ்தோத்திரங்கள் பண்ணியிருக்கா.
Hanuman Chalisa எங்களுக்கு எங்களுக்கு ஆ.
Hanuman Chalisa ரொம்ப பிரசித்தமானது. Hanuman Chalisa ரொம்ப பிரசித்தமானது, ரொம்ப அற்புதமானது.
ம்.
நம்ம கம்பர் அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி, அதுவே ஹனுமானுடைய ஒரு ஸ்தோத்திரம், ஆஞ்சநேய ஸ்துதி.
ம். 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 ஆமாம்.
நான் என்ன சொல்கிறேன், உங்கள் வீட்டில் ராமர் படம் இருந்தது அப்படின்னு வச்சுட்டு நீங்கள் ராமநாமா ஜபிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன பிளேட்டு மாதிரி ஒன்று வச்சுட்டு அதில் ஒரு கோலம் போட்டு அதில் ஒரு பூ வைங்கோ, அதுதான் அனுமார்.
ஓ.
இப்பயும் ராமாயணம் நாங்கள்லாம் பாராயணம் பண்ணும்பொழுது எதிர ஒரு மனை போட்டு அதில் கோலம் போட்டு வைப்போம். அனுமார் அதில் வந்து உட்காந்து கேட்கறதா ஐதிஹ்யம்.
ஆமாம். ம். ம்.
துளசிதாசர் ராமாயணம் சொல்லிச்சு அப்படிதான் அனுமார் உட்காந்து கேட்டார்.
ம்.
சமர்த்த ராமதாசர், நம்முடைய சத்ரபதி சிவாஜியினுடைய குரு இல்லையா, சமர்த்த ராமதாசர் அவர் ராமாயணம் சொல்லும்பொழுது ஆஞ்சநேய சுவாமி கிட்ட உட்காந்து கேட்டிருக்கார்.
ஆமாம். ம். ம். ம்.
இப்போ கூட மகாராஷ்டிராவில் ஒரு சாது பதினெட்டு நாள் ராமாயணம் சொல்லிச்சு டெய்லி ஒரு பிரம்மாண்டமான ஒரு குரங்கை வந்து பக்கத்தில் உட்காந்து ஒன்றுமே பண்ணாது, அப்படியே அவர் பக்கத்தில் உட்காந்து அந்த ராமாயணத்தை கேட்கும். ஆரம்பிக்கச்சே வரும், முடிஞ்ச பொழுது அந்த குரங்கு எங்கே போச்சுன்னு கூட யாருக்கும் தெரியாது.
புரியுது.
ஹனுமாரை பற்றி உங்களுக்கு எந்த ஸ்தோத்திரமும் தெரியல, எதுவுமே சொல்ல தெரியலன்னா ஒன்றுமே வேண்டாம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ராம்,
அவ்வளோதான்.
அதை ஜபம் பண்ணாலேயே சரி மனசில் ஹனுமானுடைய அனுகிரகம் கிடைக்கும்.
ம்.
எதிர ஒரு கோலம் போட்டு வச்சுக்கோ. இல்லை அஞ்சிலே ஒன்று பெற்றான் தமிழ் பாசுரம் கம்பராமாயணத்தில் இருக்குது, அந்த பாசுரத்தை எடுத்து சொல்லலாம். அனுமத்துதிகள் நிறைய சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
நீங்கள் சொல்கிற hanuman chalisa கூட நிறைய பேர் தமிழில் பண்ணியிருக்கா.
ம்.
அதை சொல்லலாம். இந்த ஜெய ஸ்ரீராம்ன்றதான ஒரு சப்தத்தினாலேயே hanuman நமக்கு கூட தான் இருப்பார்.
சரி.
ஸ்துதிகள் அப்படின்றது நிறைய கொட்டி கிடக்கிறது.
ம். கொட்டி கிடக்கு. ம்.
அதை முறையாக கற்றுட்டோம்னா சந்தோஷம், சொன்னால் விசேஷம்தான் அது.
ஓகே. Okay okay.
அனுமானுக்கும் விளக்கேற்றலாம்.
ம்.
நம்ம வேண்டுதல் பிரகாரம் வெத்தலை மாலையோ இல்லை வடமாலையோ அது சமர்ப்பிக்கலாம்.
ம். ம்.
வெண்ணெய் சமர்ப்பிக்கிறது வழக்கம்தான்.
வழக்கம். ஓகே, புரிகிறது.
வெண்ணெய் சமர்ப்பிக்கிறதும் வழக்கம்தான். அபிஷேக ஆராதனைகள் உண்டு.
ம். ம்.
நாமக்கல் அங்கெல்லாம் போனீங்கன்னா ஹனுமாருக்கு பிரம்மாண்டமான ஒரு திருமேனி, அந்த பெருமாளை எதிரிலிருந்து சேவிக்கிறதான ஒரு கோலத்திலேயே சுவாமி சேவை சாதிக்கிறார்.
ம். ம். ம்.
இருக்கு.
Okay okay. நிறைவாக வந்து பல இடங்களில் வந்து விசா ஆஞ்சநேயர் அந்த மாதிரியான வித்தியாசமான திருநாமங்களோடெல்லாம் ஆஞ்சநேய சுவாமிகள்லாம் இருக்கிறார். அதெல்லாம் அங்கே அதுவும் சுவாமி தான் நமக்கு அங்கேயும் நிறைய பேர் போகிறா அந்த மாதிரிலாம் இருக்கா. அது அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். எப்படி இப்படிலாம் புதுசு புதுசாக இருக்கே, இதுக்கெல்லாம் என்ன பிரமாணம் அப்படிங்கிற மாதிரி.
ஜனங்களுடைய தேவைகளை அறிந்து அதே சமயத்தில் அவளுக்கு வேற ஏதாவது ரூட்ல போகாமல் ஒரு இந்த ஆஞ்சநேயர் இடத்துல பிரார்த்திச்சு நல்ல வழியாகவே போகட்டுன்றதுக்கோசரம் ஏற்படுத்தினதுன்னு நாம் இதை பார்க்கணும்.
ஆ. ம்.
இப்படி ஒரு பாசிட்டிவ் லுக்காக பார்க்கணும்.
அவ்வளோதான். சரி.
ஏன்னா அந்த விசா அடையிறதுக்கு அவள் தவறான பாதைகளை தேர்ந்தெடுத்துட்டு இப்போ பாருங்க ஒவ்வொருத்தரா
ம். இல்லீகல்
இல்லையா, அந்த மாதிரி போகாமல் நியாயமான வழியில போறதுக்கு hanuman அனுகிரகிப்பார்.
அப்படி இல்லாம அவ்வளோதான்.
தம் உண்மையிலேயே வணங்கி அவளுக்கு அது உண்மையிலேயே தேவைன்னு சொன்னா நிச்சயம் hanuman அதை கொடுக்க தான் போறார்.
ம். Okay okay okay.
ஆகையால விசா ஆஞ்சநேயர், அமெரிக்கா ஆஞ்சநேயர், அப்புறம் என்னென்னமோ சொல்கிறான்.
ம். ம். ஆ.
நீங்கள் சொல்கிறது ரைட்டு.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. ஆமா. ஆ.
ஒரு ஊரில் ஹைதராபாத் பக்கத்தில் சிலுக்கூர்னு ஒரு ஊர் இருக்குது.
ம். ம்.
அந்த ஊரில் விசா வெங்கடேசன்னே பேர் சுவாமிக்கு.
ஓ! சுவாமிக்கே.
அதுக்கு ஒரு கணக்கு இருக்குது.
ஆ.
அந்த அமெரிக்கா போகிறதுக்கு விசா வாங்குறதுக்கு அந்த சுவாமியை எத்தனை தடவை பிரதட்சணம் பண்ணணும்னு வச்சுருக்கு.
ம். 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 ம்.
சரியா?
சரி.
என்னை கூப்பிட்டு இருந்தா நான் போய் சேவிச்சேன்.
ம்.
அப்போது ஏதாவது ஸ்தோத்திரம் சொல்லுன்னார்.
ம்.
நான் என்ன பண்ணிட்டேன், வினா வெங்கடேஷம் நனாதோ நனாதோ சதா வெங்கடேஷம் ஸ்மராமி ஸ்மராமி ஹரே வெங்கடேஷ பிரசீத பிரசீத பிரியம் வெங்கடேஷ பிரயச்ச பிரயச்ச அப்படின்னு ஸ்லோகம் இருக்கும் இல்லையோ.
ஆ. ஆ, ஆ. ம். ம். ஆ.
விசா வெங்கடேசாத் நனாதோ நனாதோ விசா வெங்கடேஷம் ஸ்மராமி ஸ்மராமி விசா வெங்கடேஷ பிரசீத பிரசீத விசாம் வெங்கடேஷ பிரயச்ச பிரயச்ச ஸ்லோகத்தை ரீமிக்ஸ் பண்ணிட்டேன்.
ஆ. ம். ஆ. பண்ணிட்டீங்க. சரி, சரி.
விசா வெங்கடேஸ்வரை காட்டில் எனக்கு வேற தெய்வம் கிடையாது, விசா வெங்கடேசரையே சேவிக்கிறேன்.
ம். ம்.
ஹே விசா வெங்கடேசரே எனக்கு விசாவை கொடு
ம். அவ்வளோதான். அந்த மாதிரி. ஆ, ஆ, ஆ.
அப்படின்னு ஒரு ஸ்லோகம் சொன்னேன், வேடிக்கைக்காக சொல்றேன்.
புரியுறது, புரியுறது, புரியுறது.
அதுவும் அவர் தான் கொடுக்க போறார்.
ஆமா.
அதுவும் அவருடைய அனுகிரகத்தினால்தான்.
ம்.
நேரடியாக போய் காசு பணம் கேட்கறத வெளிநாட்டுக்கு போய் நான் சம்பாதிக்கிறதுக்கோசரம் உன்னை பிரார்த்திக்கிறேன்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
ம். கரெக்ட்.
அதனால அவர் விசா வெங்கடேசனாக, விசா ஆஞ்சநேயராக, விசா சக்கரத்தாழ்வானாக இருக்கட்டுமே.
இருக்கு. இருக்கட்டும், இருக்கட்டும். நிச்சயமா இருக்கட்டும். ஓகே.
நேயர்களே, hanuman வழிபாடுங்கிறது ஒரு பெரிய சப்ஜெக்ட். அதில் நம்ம கேள்வி கேட்டுகிட்டே போனோம்னா நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்ச அளவில் சின்ன சின்ன கேள்விகளை சுவாமிகள்கிட்ட கேட்டு நான் பதில் பெற்று தந்திருக்கேன்.
ஒரே ஒரு சின்ன conclusion, sorry for the interruption.
ம் ம்
எல்லாரும் ராமாயணத்தை பாராயணம் பண்ண கற்றுக்கோங்க.
ம்
மூல ராமாயணம், வால்மீகி ராமாயணத்தை ஸ்லோக ரூபமாக படிக்க முடியலனா கூட டெய்லி ஒரு சர்க்கம், ரெண்டு சர்க்கம், மூணு சர்க்கம் கதைகளை படிக்கிறதுன்றதை வச்சுக்கோங்க.
ம்
அப்படியும் இல்லை ஷார்ட் டேர்ம் அப்படின்னு சொன்னால் சுந்தரகாண்டத்தையாவது பாராயணம் பண்ணுங்க.
ம்
அப்போ ஒரு ராமர் படம், அந்த ராமர் படத்தில் அனுமார் இருந்தாலும் நாம் படிக்கும் பொழுது எதிர ஒரு சின்னதாக, இது என்னுடையதான ஒரு பர்சனல் பிரார்த்தனை, வேண்டுகோள் நேயர்களுக்கு.
ம் கோலமிட்டுறது நல்லது. ஓ ஓ ஓகே ஓகே இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மேலும் ஏதாவது கேள்விகள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவாமி நமஸ்காரம்.
நன்றி.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.